சேனல் நண்பரானவர் வணக்கம்ங்க. 18/4/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல டாப் கிளாஸான ஒரு ஜெட் Black Diamond ஒன்று Black Diamond வந்திருக்குதுங்க. சுழி சுத்தமான கன்று வந்து எல்லாமே தரமாக கொண்டு வந்திருக்கிறோங்க. ஒரு கிடாரி கன்று இருக்குதுங்க. வீடியோ பதிவில் முழுமையாக பாருங்கள். ஒரு காங்கிரீச் மாடு காலை கண்ணோடு இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்துருக்கக்கூடிய கண்ணபுரம் திருவிழா மாட்டு தாவணி வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற 27 அன்றைக்கி வந்து மாடுகள் வியாபாரத்துக்காக வந்தால் உள்ளே வருங்க. 2 நாள் மாடுகள் வந்து நிறையா வந்து சேருங்க. நீங்கள் வர்றவங்க 29லேருந்து நீங்கள் வர ஆரம்பிச்சிங்கன்னா வெளியூர் வெளி மாவட்ட மக்கள், உள்ளூர் மக்கள் எல்லாருமே நேரில் வந்து விவசாயிகளிடம் நேரில் பார்த்து மாடுகள் கன்றுகள் வாங்கலாமுங்க. வியாபாரிகளும் வளர்த்தி கொண்ட வியாபாரிகளும் வருவாங்க. கை கைக்கு வாங்கி கொண்டு வர வியாபாரிகளும் வருவாங்க. விவசாயிகளும் நிறைய வந்து பார்த்திங்கன்னா வளர்த்தி மாட்டுங்களை கன்றுகளை இது மாதிரிலாம் தெளிவாக கொண்டு வருவாங்க. வேணுங்கிறவங்க வந்து நேரில் பார்த்து வாங்கிக்கலாமுங்க. ஒரு வாரத்துக்கு வந்து நடைபெறுங்க. வீடியோ பதிவில் நான் பார்த்துட்டு இருக்கிறதுங்க நல்ல ஜெட் பிளாக்குங்க, நல்ல குவாலிட்டியான கன்று, நல்ல தரமான பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்றுங்க. காராங்காலை கன்று, சுழி சுத்தமான கன்று, நல்ல ரெட்டு தமிழ் அமைப்பு, கொண்டித்தனம், நல்ல குடுகுடுப்பான பார்வை, கைகள் ஊக்கம் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குங்க. இந்த பால் முடிகள்லாம் கழிஞ்சு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா காலில் இருக்குது பார்த்திங்கன்னா கருப்பு, அந்த மாதிரி சுத்தமான காது கருப்பு இதெல்லாம் வந்து முழுமையாக வரணும் அப்படின்னா நல்லா காட்டில் மேய்ஞ்சிட்டு இருக்குது, பாலை குடிச்சிக்கிட்டு. இந்த பால் முடியெல்லாம் மாறி வரும்போது இன்னொரு 1 மாதம் டு 2 மாதத்தில் சுத்தமான Black ஆயிரும். கன்று நல்லா நோட்டத்தில் இருக்குங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் கொஞ்சம் சிறுசாக தெரியல, கன்று நல்லா பெருவட்டு கன்று, நல்ல ரெட்டு தமிழ் அமைப்பு இருக்குங்க. பின்மாடு ஏற்ற வால் சொன்னால் தொப்புள் கூடிய இறக்கம் இல்லாமல், தாடை இறக்கம் இல்லாமல், கைகள் ஊக்கத்துலைங்க. ஃபோர்ஸு படபடப்பில் நல்ல பூச்சிக்காலைக்கும் பயன்படுத்தக்கூடிய கன்று, நல்ல சிறுங்கடவுங்க. அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், நல்ல சட்டமான முதுகு சட்டத்தில் தூக்கலான நமக்கு ஒரு காராங்காலை கன்று வளர்த்து விரும்புகிறவங்க நல்ல இந்த கன்றை தேர்வு செய்யலாமுங்க. நல்ல பால் குடிச்சிட்டு குரங்காட்டில் நல்ல முறையாக வாய் கடிச்சு நல்லா மேஞ்ச கன்று, தவிடு அடர்த்தியும் நல்லா தெளிவாக எடுத்துக்கிடுங்க. ஃபோர்ஸு நல்ல படபடப்பு ஃபோர்ஸில் நல்லா காயடிக்காமல் நல்லா பூச்சிக்காலைக்கு வளர்த்து விரும்புகிறவங்க இந்த கன்றை தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தனால் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பாருங்கள். கன்று வந்து பார்த்திங்கன்னா வாங்கின இடத்துல காட்டுக்குள்ளே வீடியோ எடுத்தோம், நம்ம இடத்துக்கு வந்துருச்சு. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் தாராளமாக வந்து பார்க்கலாமுங்க. டெய்லியும் விற்பனை பதிவை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாவிலையும் ஃபேஸ்புக் ரீல்ஸ்லையும் எல்லாத்துலேயுமே பதிவிடுறோமுங்க. மதியம் 12 மணிக்கு மேலே ஒரு 5லேருந்து 8 விற்பனை பதிவு தொடர்ச்சியாக ரெகுலராக கொண்டு வந்துட்டுருக்குறோங்க. வெளியூர் வெளி மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே நிறைய வந்து வாங்கிட்டும் போகிறாங்க. வர முடியாத நண்பர்கள் எப்பவும் போல் அட்வான்ஸ் மட்டும் பண்ணுறாங்க. ஜாயிண்ட் வாடகையில் 100% பண்ணி கொடுத்துட்றோங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு நல்ல டாப் குவாலிட்டியான கன்றுங்க. வயது 9 மாதம் ஆச்சு, சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல திமிரு, நல்ல படபடப்பு, பூச்சிக்காலை கேட்டுற அத்தனை லட்சணம் இருக்குங்க. பின்மாடு ஏற்றம், அந்த உருட்டு வாலில் கையால் ஊக்கத்துலைங்க. அந்த கொம்புதலையில் நல்ல அருமையான கொம்புதலையாக வரக்கூடிய நல்ல நெத்திக்குழியோட கட்ட முகத்தில் நல்ல கண்ணாமொழி, நல்ல வெளிச்சமான கண்ணாமொழியில் வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. ஒரு சிலருக்கு வந்து ஒரு சின்ன சந்தேகம் இருக்கலாம், கண்ணு வந்து அந்த ப்ரௌன் கலர் இருக்கிற மாதிரி தெரியுது, நீங்கள் ஜெட் பிளாக்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னு. அப்படி இல்லைங்க, இது பால் முடி இதெல்லாம் கழிஞ்சு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வத்தப்பால் குடிச்சிட்டு நல்லா கொழு கொழுன்னு இருக்குது, வாய் கடிச்சும் நல்லா தெளிவாக இருக்குதுங்க.
பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த வால் கருப்பு, முன்னத்தாங்கல் கருப்பு, இந்த கருப்பு எல்லாமே உடம்பு வேகத்துக்கு வரணும்னா இன்னொரு 2 மாதம் ஆச்சுன்னா தெளிவாக வந்து சேர்ந்துருங்க. கன்று நெட்டு வெட்டில் நல்ல கன்று, சுழி சுத்தமாக இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுருக்கலாம். இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 34,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. பெருசாக விலை குறைக்க முடியாதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேருக்கு கொண்டு போனால் 50,000 ரூபாய்க்கு விற்போம்ட்டு கண்ணை கொடுக்கவே மாட்டேன்ட்டாங்க. கண்ணபுரம் தேர் இன்னொரு ஒரு வாரத்தில் இருக்குங்க. மீண்டும் வந்து நம்ம 2 மாதத்துக்கு முன்னாடி சொல்லி வச்சுருந்தோம். கண்ணை வந்து இன்றைக்கி நம்ம வாங்கிட்டு வந்துட்டோமுங்க. நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துகிட்டு போகிறவங்க எடுத்துகிட்டு போகலாமுங்க. மொத்தத்தில் அந்த கண்ணை பொறுத்தளவுக்கு விலையில் எச்ச கம்மியும், பூச்சிக்காலைக்கு நல்ல காரங்காலக்கன்று, நல்ல சட்டத்தில் பால் வர்க்கமான கன்று வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு மயில கன்று, கிடாரி கன்றுங்க. நல்ல நெத்தி பிள்ளையோடு இருக்கும். நல்ல நெட்டு நீளத்தில் நல்ல மாடுங்க. கையால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. கன்று நல்லா வாய் கடைசி எடுத்துக்குது. தவிடு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்தோடனே குடிக்க மாட்டேன்னுச்சுங்க. இப்போ 2 நாள் நல்லா தவிடு குடிச்சிட்டு இருக்குதுங்க. தொந்தரவு எதுவும் கிடையாது. தீவனத்தில் நீங்கள் எது போட்டாலும் கழிக்காமல் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா அளவான வடவட பிள்ளைங்க. ரொம்ப குழு குழுப்பும் இல்லாமல், ரொம்ப வாடியும் போயிடாமல், நல்லா தொப்புள் கொடியோட நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த தெளிவான சந்தன பிள்ளை கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்றுங்க. இருக்க வேண்டிய சுழிஸ் தெளிவாக இருக்குதுங்க. ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். கொம்பு ரெண்டும் நல்லா விளார் கொம்பு, பயிர் கொம்பாக வந்து சேருங்க. சுண்டு விரல் சைஸாக தான் இருக்குது. கால் கருப்பு தெளிவாக இருக்குது. வால் இறக்கம் பார்த்தீங்கன்னா முட்டை கீழே 2 இன்ச்சு தெளிவாக இருக்குதுங்க. கையால் ஊக்கம், நெட்டு நீளத்தில், கொம்பு தலையில், கண்ணாமுடியில் எல்லா பவரும் இருக்கக்கூடிய கன்றுங்க. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இருந்த இடத்துல கொஞ்சம் நெகிலே கட்டி போட்டாங்க. அதனால் அந்த மேலே அந்த முதுகுலாம் வந்து பார்த்திங்கன்னா லேசாக கருமுடிகள் இருக்கிற மாதிரி தெரியுது. இன்னும் நல்ல தீவனம் மட தீவனம் கொடுத்து நல்ல முறையாக பராமரித்தோம்னா ஒரு பூச்சி மாத்திரையில் போட்டு விட்டாச்சுங்க. அந்த கழுத்தில் முகத்தில் இருக்கக்கூடிய வெண்மை இன்னொரு ஒரு மாதத்தில் வந்து தெளிவாக திரும்பிடுங்க. கண்ணு நல்ல வெண்மையான கண்ணாக இருக்குதுங்க. அந்த தொடைப்பகுதியில் இருக்கிறது முன்னாடி அந்த கழுத்தில் அந்த அடித்த ஆடையில் இருக்கிற வெண்மை நிறம் வந்து பார்த்திங்கன்னா உடம்பேகம் வர்றதுக்கு இன்னொரு மாதம் ஆகுங்க. கண்ணு தெளிவான கண்ணு, ஒரு 10 மாதம் வயதாச்சு, சுழி சுத்தமாக இருக்கும். இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 25,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். விலையில் 2 1 3 பண்ண அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையிலும் பண்ணி கொடுக்குறோம். கண்ணு பிடிச்சதுன்னா ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் தெளிவுபடுத்தி எடுத்துக்கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய பதிவுலையும் பாருங்கள்.
நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. ஆரம்பத்துலேருந்து நம்ம திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல பண்ணிகிட்டு இருந்தோங்க. அங்கேயும் வந்து எப்பவும் போல் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்குது. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா இடையில இப்போ நம்ம அடிஷ்னலாக போட்டிருக்கோங்க. இடம் வசதி ஆட்கள் வசதி பத்தாதனால வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்து ஒரு 5லேருந்து 8 விற்பனை பதிவு போடுறதுனால இன்னொரு ஃபார்ம்லேயும் வந்து நம்ம இடத்த செட் பண்ணி நம்ம அமைச்சு விற்பனை பதிவு போட்டுட்ருக்கிறோங்க. அது எங்கே இருக்குன்னா கரூர் மாவட்டத்துலேருந்து கரூர் மாவட்டத்துலேங்க. அதாவது கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அங்கேயும் மாடுகள் கன்றுகள் இருக்குங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க தெளிவாக பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். தினமும் விற்பனை பதிவு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகள் வீடியோவில் வந்திருக்கான்னு பாருங்கள். அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக நம்ம மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. ஒரு தடவை நம்ம எடுக்கலைனாலும் ஒரு 5 நிமிஷம் கழித்து மறுபடியும் கூப்பிட்டு பாருங்கள். இல்லைனாலும் கூட நம்ம வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுத்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம எடுத்துருவோம். இல்லைனாலும் திரும்பி மிஸ்டு கால் பார்த்துட்டு கூட கூப்பிடுவோங்க. அதுவும் உங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா அதுக்கு உண்டான பதில் வந்து உடனே தெளிவாக அனுப்பிச்சி கொடுத்துட்றோமுங்க. இந்த கன்றுலாம் வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் மாடெலாம் நல்ல தரமான கன்றுங்க. 6 மாதத்துக்கு ஒருக்க ஒரு பூச்சி மாத்திரை கொடுத்து நல்லா ஒரு இன்னொரு 7-8 மாதம் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா காளை இணை சேர்க்கும் பருவத்துக்கு வந்துடுங்க. நல்ல காளைக்கு இணை சேர்க்கப்பட்டோம்னா தெளிவான நல்ல கன்று பிறக்கிறதுக்கு உண்டான 100% வாய்ப்பு இருக்குதுங்க. வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க ஒரு காங்கிரேஜ் மாடு காளை கண்ணோடு இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தற்போது ஒரு நேரம் மட்டும் கறவையில் இருக்குது. மாடு நல்ல பெருவெட்டுங்க. காங்கிரேஜ் காங்கேயம் கிராஸ்ன்னு சொல்லி தெரிஞ்ச நண்பர் வாங்கியிருந்தாங்க. ஒரு ஈத்து முடிஞ்சு ரெண்டாவது ஈத்து கறந்துட்டாங்க. இப்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரம் மட்டும் கண்ணுக்குட்டி அளவாக பால் இருக்குதுங்க. ஒரு 7 மாதம் முடிஞ்சுது. காளைக்கு இணை சேர்க்கப்பட்டு காங்கேயம் காளைக்கு இணை சேர்க்கப்பட்டு ஒரு 40 நாள் ஆகுதுங்க. சொல்லி எதை கொடுத்துருக்காங்க. சினை வந்து இன்னும் உறுதி செய்யவில்லை. 40 நாள் வந்து ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மாட்டு பொறுத்தளவுக்கும் கறவை நேரம் ஒரு 2 to 3 litre வந்து கறந்துட்டு இருந்தாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் எல்லாமே பிடிச்சி கறக்கும் கேரண்டியாக இருக்குங்க. மாடு நல்லா பெருவெட்டுங்க. சின்ன மாடு கிடையாது. நல்ல நீளத்தில் உயரத்தில் கறவை நல்ல கறவை இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து உடசல் ஆயிடுச்சு. எப்பவுமே வந்து நல்ல கறவை மாடுகள் கன்று போட்டதுனாவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உடசல் ஆயிருங்க. உடசல் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக இழைச்சிக்கிட்டே வரும் நம்ம பால் கறக்க பால் கறக்க. இதே நம்ம பால் கறக்க பால் கறக்க என்ன தீவனமெல்லாம் சாப்பிட்டுட்டு மாடு உடம்பு ஏறிச்சுன்னா பெரும்பாலும் வந்து பால் கறவை அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாயிருங்க. இந்த மாதிரி உடசலான மாடு தரத்தில் நல்ல மாடுங்க. காலை கண்ணோடு இருக்குது. தற்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ 1 லிட்டர் பால் இருக்குங்க. கன்றுக்குட்டி அளவாக ஓட்டிகிட்டு இருக்குதுங்க. இன்னொரு ஒரு மாதம் அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கும். மாடு வேணும்னா தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. பல்லு வந்து பார்த்திங்கன்னா கடைப்பல் முளைப்பு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இளங்கன்றில் ஒரு 3 லிட்டர் கறவை நேரத்துக்கு பீச்சிக்கலாம். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வரும். காலைக்கிணை சேர்க்கப்பட்டு 40 நாள் ஆச்சுங்க. எப்போவே வேணாலும் நீங்கள் கறந்து பார்த்து வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. கன்றுக்குட்டி தனியாக பிரிச்சுக்கலாமுங்க. 4 காம்புக்கு கேரண்டி கொடுக்குறோம். கறவைக்கு கேரண்டி கொடுக்குறோம். இந்த சினை அப்படியே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக மாடு ஒரு தெளிவான மாடாக நம்ம காங்கிரஸ் காங்கேயம் மாடு இன்னும் உடம்பு ஏற்றி நல்லா குவாலிட்டியாக வச்சுருந்தீங்கன்னா கறவை வந்து நேரம் வந்து 4 லிட்டர் கறவைக்குள்ள இந்த மாதிரி மாடுகள் வந்துடுங்க. நம்ம ஏற்கனவே வாங்கி கறந்த அனுபவத்தை வச்சு சொல்கிறோம். இதை பொறுத்தளவுக்கு விற்பனை விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா 43,000 ரூபாய் சொல்கிறோங்க. மாடு கன்று ரெண்டும் சேர்த்து தனித்தனியாக வேணுனாலும் கன்று மட்டும் வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. மாடு மட்டும் வேணாலும் எடுத்துக்கலாம். கன்று காலக்கண்ணுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க.